ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் நம் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளுமே நாம அற்புதமான அகண்ட தியானத்தை முடிச்சுட்டு நாம ஞான களஞ்சியம் பகுதியில சிறு சிறு பகுதிகளாக ஞானத்தை நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அதில் முதல் நாம் பத்ரிஜி அவர்களின் எழுதிய தகவல்களாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அதன் பின் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் போல் முதலில் பத்ரிஜி அவர்களின் தகவல்கள். அதில் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் புத்தகம் வந்து Soul Purposes and Soul Lessons and Soul Purposes அப்படின்ற புத்தகத்திலிருந்து நாம பார்த்துட்டு இருக்கோம். முதலில் ஆங்கிலத்தில் பார்க்கலாம், அதன் பின் அதனுடைய தமிழாக்கத்தை பார்ப்போம். இந்த தகவலை சார் ராக்வில் மேரிலாண்ட் என்ற பகுதியில் இருக்கும் பொழுது 6/8/2016 எழுதியிருந்தார். Excerpts from the book Soul Lessons and Soul Purposes, Lesson 5. You create in pictures. Once initiated through desire, the creative process moves forward in images. To manifest something, you must engage the subconscious mind, which does not respond to words. Its language is symbols and visual portrayals. You're saying a picture is worth 1,000 words. Directly reveals the way to enlist the participation of this part of yourself. Divine law states that any image held constant will materialize. Without a precise vision, you get swept up in confusing, generic descriptions which reflect the lowest common denominator of creativity and produce in your life the drama, despair, and disappointment of the mass mind. Not only you must have a clear image of what you intend to manifest, you must be able to hold the vision steady. Patriji. இதனுடைய தமிழாக்கம் ஆன்ம பாடங்களும் ஆன்ம நோக்கங்களும் என்கின்ற புத்தகத்தில் சில பகுதிகள் நீங்கள் படங்களில் உருவாக்குகிறீர்கள். ஆசை மூலம் தொடங்கப்பட்டவுடன் படைப்பு செயல்முறை படங்களில் முன்னேறுகிறது. எதையாவது வெளிப்படுத்த வார்த்தைகளுக்கு எதிர் வினையாற்றாத ஆழ்மனதை நீங்கள் ஈடுபடுத்த வேண்டும். அதன் மொழி குறியீடுகள் மற்றும் காட்சி சித்தரிப்புகள். ஒரு படம் 1000 வார்த்தைகளுக்கு மதிப்புள்ளது என்ற உங்கள் கூற்று உங்களின் இந்த பகுதியின் பங்கேற்பை பெறுவதற்கான வழியை நேரடியாக வெளிப்படுத்துகிறது. தெய்வீக சட்டம் கூறுகிறது, எந்த ஒரு பிம்பமும் நிலையாக வைக்கப்பட்டால் அது நிறைவேறும். துல்லியமான பார்வை இல்லாமல் நீங்கள் குழப்பமான பொதுவான விளக்கங்களில் மூழ்கி விடுவீர்கள். அவை உங்கள் சொந்த வாழ்க்கையில் படைப்பாற்றல் மற்றும் உற்பத்தியின் மிக குறைந்த பொதுவான வகுப்பான வெகுஜன மனதின் நாடகம், விரக்தி மற்றும் ஏமாற்றத்தை பிரதிபலிக்கின்றன. நீங்கள் வெளிப்படுத்த விரும்புவதை பற்றிய தெளிவான பிம்பம் உங்களிடம் இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் அந்த பார்வையை நீங்கள் நிலையாக வைத்திருக்க வேண்டும். ஸோ இது மாஸ்டர்ஸ் இன்னைக்கான தகவல். இந்த Soul Purposes, Soul Lessons, Soul Lessons and Soul Purposes என்ற புத்தகத்துல நம்ம பார்த்தோம் 22 பாடங்கள் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் பாடங்கள் அப்படின்றதையும் நாம பார்த்தோம். நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய என்ன பாடங்கள் படிக்க வந்திருக்கோம், நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்றத புரியாம நாம நிறைய பேர் யோசிச்சுட்டே இருக்கோம். இது பண்ண வந்தோமா, அது பண்ண வந்தோமா, எதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டே தான் இருப்போம். அதற்கான சொல்யூஷன், ஒரு விடை தான் நமக்கு இந்த புத்தகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் மாஸ்டர்ஸ். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு விஷயமா எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி நாம போகணும் அப்படின்றது ரொம்ப அழகா இந்த புத்தகத்துல ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்னெல்லாம் பாடங்கள் அப்படின்னு நாம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 5வது பாடம். இதுக்கு முன்னாடி நாம 4வது பாடத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய உணர்வுகளை கூட நாம ஈடுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு சொன்னா நாம எப்படி இருக்கணும், நமக்கு அதுல உணர்வுகளும் இருக்கணும். பிளைண்டா உட்காந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றதுக்கும், ஐயோ எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும், ப்ளீஸ் எனக்கு இது கொஞ்சம் கொடுங்களேன். ஒரு குழந்தை எவ்வளவு அழகா கேட்கும்ல, அவங்க அவளுக்கு வேணும், அந்த குழந்தைக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அப்பா அம்மா கிட்ட, அம்மா ப்ளீஸ்மா எனக்கு இது கொஞ்சம் கொடுங்கம்மா, எனக்கு இது சாப்பிடணும் போல இருக்கு, இல்ல எனக்கு பசிக்குது, எனக்கு இதோட இந்த பொம்மையோட விளையாடணும் போல இருக்குன்னு எவ்வளவு அழகா அதுல அந்த உணர்வுகளோட கேட்கும். ஆனா அதுவே கொஞ்சம் வளர்ந்த குழந்தைக்கும் பெரியவங்களுக்கும் கம்பேர் பண்ணி பாருங்களேன். பெரியவங்களா இருக்கிற நாம எல்லாம் எப்படி நாம குழந்தையா இருக்கும்போது நாம கூட இப்படிதான் இருந்திருக்கோம். ஏன்னா நமக்குள்ள அந்த அன்பு, பாசம், நேசம், கருணை இது எல்லாமே ஃபுல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்னால நம்மளுடைய அந்த லேயர்ஸ் எல்லாமே ஆட் ஆன் நாமளே பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த உணர்வுகள் வெளிப்படுறதுக்கு சான்ஸே இல்லாம தான் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நமக்கெல்லாம் ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நாம தியானம் செய்ய தொடங்கிட்டோம். நாம தியானம் பண்ண உடனே நாம யாரு அப்படின்றத நாம உணர்ந்துட்டோம். இது நமக்கு தியானம் அப்படின்றது ரொம்பவே உபயோகமா இருந்திருக்கு. ஏன்னா நமக்குள்ள இருந்த அந்த அன்பு, கருணை, பாசம், நேசம் இது எல்லாமே நம்மளை தட்டி எழுப்பிடுச்சு. நம்ம எழுப்பிட்டோம், நாம தான் எழுப்பிட்டோம், அது நம்மளை எழுப்பல, நாம அதை எழுப்பிட்டோம். அப்போ என்ன ஆச்சு? இப்போ நமக்குள்ள அந்த ரிக்வெஸ்ட், ஓகே கரெக்ட், நமக்குள்ள அது இருக்கக்கூடாது, இதுதான் இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப எப்ப நாம அந்த உணர்வுகளோட நாம ஒரு விஷயத்த செலுத்துறோமோ அது என்ன ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அடுத்த கட்டம், அதாவது நாம படங்களை உருவாக்குறோம். அதுதான் இன்னைக்கு சார் நமக்கு கொடுத்திருக்கிற தகவல். படங்களை உருவாக்குறோம் அப்படின்னு சொன்னா என்ன படம், நாம என்ன படமா எடுக்கிறோம் அப்படின்னு தோணும். ஆனா ஆக்சுவலா பார்த்தோம்னா நாம படம் எடுக்கிறோம் மாஸ்டர்ஸ். எங்க எடுக்கிறோம்னா நம்மளுடைய மைண்ட்ல அந்த படத்தை நாம உருவாக்குறோம். இப்போ நம்ம ஆக்சுவலா பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த ஆழ் மனதுக்கு வார்த்தைகள் இதெல்லாமே அவ்வளவா புரியாது, அதெல்லாம் தெரியாது. ஆனா நாம ஒரு விஷுவல், நம்ம ஒரு படத்தை உருவாக்குறோம் பாத்தீங்களா, அதுதான் அதுக்கு புரியும். நாம எந்த படத்தை உருவாக்குறோமோ அதை மேனிஃபெஸ்ட், அது வந்து நடைமுறைக்கு கொண்டு வர்ற வேலை கொண்டு வந்துரும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து எவ்வளவு அதுக்கு உணர்வுகளை கொடுக்குறோமோ அது ஓஹோ இவங்களுக்கு இது இவ்வளவு தேவையா இருக்கா, இவங்களுக்கு இவ்வளவு தேவையா இருக்கா அப்படின்னு சொல்லி அது அந்த மேனிஃபெஸ்டேஷன், அதாவது உருவாக்குவதற்கு போயிடுது. இங்க நடைமுறை ஆகுது. நாம மைண்ட்ல, நம்ம மனசுல உருவாக்குன விஷயம் நடைமுறைக்கு வருது. இது எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஆசையில தொடங்குது. ஆசையில தொடங்கி ஒவ்வொரு கட்டமா, இனிஷியலா ஃபர்ஸ்ட் ஆசையில தொடங்கி ஒவ்வொரு கட்டமா முன்னேறி நாம உணர்வுகளை கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு படத்தை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு விஷுவலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு கற்பனை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஓ இந்த கற்பனை இவங்க கிரியேட் பண்ணிருக்காங்க, ஓ இப்படிதான் இவங்களுக்கு வேணும் போல இருக்கு. அது வரைக்கும் நம்ம வார்த்தைகளா கேட்டுட்டு இருந்த நமக்கு எக்ஸாக்டா நம்ம ஒரு படத்தை உருவாக்கணும்னு அது கொடுத்துரும். அப்ப நம்ம படம் அப்படின்றது நாம வெளியில திரைக்கு மேல போடுற படம் இல்ல, திரைக்கு பின்னாடி நாம போட்டுட்டு இருக்கிற படம் தான் ரொம்ப முக்கியமா இருக்கீங்க. என்ன படம் நமக்கு வேணுமோ அது திரைக்கு பின்னாடி நம்ம கிளியரா நாம உருவாக்குறோம். ஏன்னா இங்க வார்த்தைகளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு அர்த்தங்கள் இருக்கும். ஆனா அந்த படத்துக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான் இருக்கும். நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வர்ற மாதிரி ஒரு படத்தை உருவாக்கணும்னா கண்ணுல இருந்து தண்ணி வரும், ஆட்டோமேட்டிக்கா வெளியில நாம கஷ்டப்படுவோம். ஆனந்தமா இருக்கிற படத்தை உருவாக்குங்களா, சந்தோஷமா இருக்கிற படத்தை நீங்க உங்களுக்கு நாமக்கு நாமே, இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற ஒரு படத்தை நான் உருவாக்கிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நான் என் வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பேன். சோ நாம என்ன உருவாக்குறோம் அந்த திரைக்கு பின்னாடி, நாம அதுலதான் நாம ஈடுபட வேணும். ஏன்னா அந்த ஆழ்மனதுக்கு அந்த வார்த்தைகள் இதெல்லாம் எதுவுமே தெரியாது, அந்த கிரியேஷன் மட்டும்தான் தெரியும். நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம், ஒரு படம் அப்படின்றது 1000 வார்த்தைகளுக்கு சமம் அப்படின்னு. கரெக்டு தானே? இப்போ நம்ம ஒரு விஷயத்த சொல்ல நினைக்கும் போது கூட புரியாது எதிர்த்துல இருக்கிறவங்களுக்கு. ஒரு படத்தை காமிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க அவங்க.
நம்ம ஆக்ஷன்ல காமிக்கிறோம். அப்ப புரிஞ்சுக்கிறாங்க. வார்த்தைகளை வெவ்வேறு வேறு வேறு வார்த்தைகள்ல சொன்னா கூட கஷ்டமா இருக்கும். ஆனா படத்துல நம்ம எனாக்ட் பண்ணும் பொழுது புரியுது இல்லையா? அதே மாதிரிதான் மனம் கூட. உங்களை இந்த பகுதியை வந்து நாம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு என்ன ஆகும், நம்ம டைரக்டா லிங்க் ஆகுறோம். அதாவது சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா டைரக்டா நமக்கு அங்க நடைமுறை ஆயிடுது. இதைதான் தெய்வீக சட்டம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம கிரியேட் பண்ணிட்டோம் ஒரு விஷயத்த, அதை நாம கான்ஸ்டன்டா வைக்கணும், அதை மாத்திடக்கூடாது. ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு படமா நம்ம வச்சோம் அப்படின்னா அப்ப மறுபடியும் அதுக்கு ஒண்ணுமே புரியாது, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு. கரெக்ட் தானே? இப்போ குழந்தைங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒண்ணு கேட்பாங்க, அதுக்கப்புறம் இன்னொன்னு கேட்பாங்க. ஏய் உனக்கு என்னதான்ப்பா வேணும், இப்ப எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி தான் நம்மளுடைய அந்த ஆழ்மனம் கூட. இப்ப நான் ஒரு படத்தை உருவாக்குனேன், உடனே இன்னொரு படத்தை உருவாக்கிட்டேன், அடுத்த ஒரு மணி நேரம் தியானத்துல இன்னொரு படத்தை நம்ம உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆழ்மனம் என்ன நினைக்கும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த படம்னா இப்ப இந்த படம்னா எந்த படத்தை உருவாக்கணும் அப்படின்னு அது பேசாம விட்டுரும். நீ ஒரு கிளாரிட்டிக்கு வா அப்படின்னு சொல்லி. இதே ஏன் இந்த இடத்துல நமக்கு அங்க கிளாரிட்டி இல்ல, துல்லியமான அந்த ஒரு பார்வை நமக்கு வேணும். எதன் மேல நம்மளுடைய அந்த பார்வை அப்படின்னும் போது நம்மளுடைய நோக்கம் எதன் மேல நமக்கு அந்த நோக்கம் இருக்கணும் அப்படின்னு நாம தான் டிசைட் பண்ணணும். அதை மேலதான் நம்மளுடைய அந்த ஃபோக்கஸ் அப்படின்றது இருக்கணும், அந்த பார்வை அப்படின்றது இருக்கணும். ஏன்னா நம்ம குழப்பமா அந்த ப்ராப்பரான அந்த தெளிவு இல்லாம கிளாரிட்டி இல்லாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகணும்னா மனம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த கன்ஃபியூஷன்ல யோசிச்சுட்டே இருக்கும். இதுவா அதுவா, என்ன பண்ணலாம், இது பண்ணா என்ன ஆகும், அது பண்ணா என்ன ஆகும் அப்படின்னு. அப்ப நம்மளுடைய எனர்ஜி லெவல் என்ன ஆகும், குறைஞ்சிரும். அப்ப மறுபடியும் அந்த இடத்துல அந்த கிரியேஷனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு உருவாக்குதலுக்கு நாம கொடுக்க வேண்டிய அந்த ஆற்றல் அப்படின்றது நமக்கு ரொம்பவே கம்மியா இருக்கும். அப்ப என்ன வரும் நமக்கு, அட போப்பா இதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம உடனே விரக்திக்கும் ஏமாற்றத்துக்கும் நாம போயிடுறோம். கரெக்டு தானே? யோசிச்சு பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் இந்த வேலையை முடிக்கணும் இன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, உடனே வந்து அந்த வேலையை ஓகே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு படத்தை உருவாக்கிட்டேன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா இந்த வேலை பண்ணா என்ன ஆகுமோ என்ன தெரியல, எப்ப முடிப்பேன்னு தெரியல, இதுக்குள்ள யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா வீட்டுக்கு நான் எப்படி இந்த வேலையை முடிப்பேன், இல்லைன்னா வெளியில எங்கேயாவது போக வேண்டிய வேலை வந்துருச்சுன்னா எப்படி, அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா எப்படின்னு இவ்வளவு யோசிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும், எனக்கு இருக்கிற ஆற்றல் முழுக்க கம்மியாயிடும். அப்ப என்னால அந்த வேலையை பண்ணி முடிக்க முடியுமா? அந்த படத்தை என்னால ஃபர்ஸ்ட் நான் உருவாக்கணும் இல்ல, என்னுடைய ஆழ் மனதுல அது உருவாக்கவே முடியாது. அப்ப எப்படி அது நடைபெறும்?
என்ன வேணும் எனக்கு? எஸ், இந்த வேலையை நான் 7 மணிக்குள்ள முடிச்சிருவேன் அப்படின்னு நான் எப்ப டிசைட் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கிளாரிட்டியோட இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்கா என்னுடைய ஆற்றல் அந்த விஷயத்துக்கு போயிட்டு என்னுடைய மைண்ட்ல சப்கான்சியஸ்ல 7 o'clock அப்படின்றத உருவாக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த 7 o'clock உள்ள நான் அதை முடிச்சிருவேன். எனக்கு இன்னும் ஆற்றலும் இருக்கும், டயர்ட் ஆக மாட்டோம், சோர்வடைய மாட்டோம், விரக்தி இருக்காது, ஏமாற்றமும் இருக்காது. ஏன்னா நாம அதை முடிச்சிடுறோம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய அந்த பிரதிபலிப்பு அப்படின்றது. நமக்கு வேணும் அப்படின்றது நம்ம தெளிவா அந்த படத்தை உருவாக்கணும் மாஸ்டர்ஸ். அதுலதான் முக்கியமான விஷயமே இருக்கு. உணர்வுகளை நாம கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த கட்டமா நாம ஒரு தெளிவான படம் அப்படின்றத நாம உருவாக்கணும். என்ன படம் வேணுமோ அது கிளியரா இருக்கணும். பெயிண்ட் பண்றோம், ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ளவர் வரைய ஆரம்பிச்சுட்டு ஒரு வீடுக்கு போய் அதுக்கப்புறம் மவுண்டனுக்கு போய் ஃபைனலா பார்த்தோம்னா எந்த படத்தை வரைஞ்சோம் அப்படின்னு நமக்கே புரியாம இருக்கும். ஆனா அதே தெளிவா போட்டோம்னா அந்த படம் எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? சின்ன பசங்க கிட்ட சொல்லுவோம், ஏய் அந்த கோடை தெளிவா போடு, எந்த கோடுன்னே தெரியாம இத்தனை கோடுகளை போட்டிருக்கியே அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம். அப்ப அதுவே நமக்கும் இருக்கணும். அந்த அந்த பார்வை, அந்த விஷயத்தை நாம நிலையாவும் வச்சிருக்கணும், மாத்திரவும் கூடாது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். இன்னைக்கு ஃபுல்லா நாம எதை யோசிக்கிறோமோ அதுல தெளிவா இருந்து அதுக்கான அந்த பிக்சரை நாம வந்து நம்ம மைண்ட்ல கிளியரா வச்சுப்போம். எப்ப நாம அந்த பிக்சரை கிளியரா வைக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல கிரியேஷன் அப்படின்றது, உருவாக்குதல் அப்படின்றது நடக்கும். இல்லைன்னா விரக்தியும் ஏமாற்றம் தான். நான் இவ்வளவு நேரம் தியானம் பண்றேன், 1 மணி நேரம் நான் தியானம் பண்றேன், 2 மணி நேரம் தியானம் பண்றேன், ஆனா எனக்கு ஆற்றல் இருக்க மாட்டேங்குது, நான் நினைச்சது நடக்க மாட்டேங்குது, யாரும் நான் சொல்ற பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் நமக்குள்ள அவ்வப்போது எழுந்துகிட்டே இருக்கும். அந்த எழுந்துக்கிறதுக்கான ஆன்சர் இதுதான். ஏன்னா நாம உள்ள வந்து கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல நீங்க இருந்தீங்க, நாம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அப்ப நமக்கு எப்படி அந்த கிளாரிட்டி இல்லை, அப்ப எப்படி அந்த எனர்ஜி ஆல்ரெடி கம்மியாயிட்டே போகுது கன்ஃபியூஷன்னால, அப்ப எப்படி அது உருவாக்கும், எப்படி கேட்பாங்க நம்ம வார்த்தைய? அதான் நம்ம மாஸ்டர்ஸ் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து நம்மளுடைய வேதங்கள்ல புராணங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்துல எடுத்துக்கிட்டாலும் நமக்கு அதுல உதாரணங்கள் கிடைக்கும். இவங்க எவ்வளவு அழகா இந்த மாஸ்டர் நமக்கு கொடுத்திருக்காங்க பாருங்க, அந்த soul lessons and soul purposes. இதுதான்ப்பா உன்னுடைய ஆன்ம பாடம், இதுதான் உன்னுடைய நோக்கம், இந்த விஷயத்த கத்துக்கிறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்றத ஆணித்தனமா நமக்கு நம்மளை நாம செக் பண்ணிக்கும் பொழுதுதான் அது புரியும். இல்லைன்னா அது புரியவே புரியாது மாஸ்டர்ஸ்.
இது செக் பண்றது யாருன்னா யாரும் பண்ண முடியாது. எந்த குருமார்கள் வந்தாலும் அது முடியாது. நாம தான் நமக்கு குரு. அதுக்குதான் சார் நமக்கு அழகா சொல்லிட்டார், சுவாசம் தான் உனது குரு, அந்த குருவை புடிச்சுக்கோ, உனக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு. அந்த சுவாசத்துக்கிட்ட நாம இருக்கணுமே, அதை விட்டுட்டு நாம ஓடிக்கிட்டே இருந்தா நடக்காது. ஆகையால டெய்லி தியானம் பண்ணலாம். நமக்கு தேவையானதை நாம தெளிவா இருக்கலாம். இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு படத்தை கிரியேட் பண்ணிக்கலாம். நமக்குள்ள அதுக்கு உணர்வுகளை கொடுக்கலாம். அப்ப ஆப்போசிட்ட பேசவே தேவை இருக்காது. அப்ப கிரியேஷன் அப்படி உருவாக்குதல் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு இது நாம ட்ரை பண்ணலாமா? ஒவ்வொரு நாளுமே நாம கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ண ஒவ்வொரு அடியா நம்ம எடுத்து முன்னேற வச்சாதான் முன்னேற முடியும். சின்ன குழந்தைங்கள அவங்க பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ். அதனாலதான் நான் சொல்றேன் சின்ன குழந்தைங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க பாருங்களேன், எடுத்த உடனே பெருசாவா அடி வைக்கிறாங்க. சின்ன சின்னதா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு அவங்க போடுற கேப்பே இவ்வளவுதான் இருக்கும். அந்த பாதத்துக்கும் பாதத்துக்கும் எவ்வளவு அழகா சின்ன சின்ன ஸ்டெப்பை ட்ரை பண்ணி அவங்க முன்னேறாங்க. ஒரு அடி எடுத்து வைப்பாங்க, உட்காந்துருவாங்க, டபக்குன்னு விழுந்துருவாங்க, மறுபடியும் இன்னொரு அடி. அப்படிதானே அவங்க ட்ரை பண்றாங்க, சோர்வடையாம ட்ரை பண்றாங்க. நாமளும் அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி நாம முன்னேறலாம். அப்பதான் நம்மளால முன்னேற்றத்தை பார்க்கவே முடியும் மாஸ்டர்ஸ். ஸோ thank you எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்ததுக்கு, ஷேர் பண்றதுக்கு thank you masters. இப்போ நாம அடுத்த கட்டமா திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பார்க்கலாம். நம்ம கிரகலட்சுமி மேடம் எவ்வளவு அழகா ஒவ்வொரு நாளுமே நமக்கு இந்த விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க, அந்த திருமந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க.
இணைந்திருக்கும் ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரம் காலை தியான மலர்ல ஒரு பிரிவு வழியா வந்துட்டு இருக்கு. அந்த பிரிவுல தினமும் உங்களை நான் சந்திச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கான பாடலோட தலைப்பை பார்ப்போம். இதுவும் ஐந்தாம் தந்திரத்துல உள்ள பாடல் தான். தலைப்பே நமக்கு பாடலோட கருத்துக்களை சொல்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தடவையும் அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். தவமும் ஜபமும் தன்னை அறிவதே. தவம் பண்ணா என்ன, தியானம் பண்ணா, ஜபம்னா என்ன, மந்திரம், வழிபாடு, ரெண்டுமே எதுக்காக பண்றோம்? தன்னை அறியறதுக்காக. தன்னை அறியறதுனா என்ன? நான் யாருன்னு தெரிஞ்சு கொள்றதுக்காக தான். நம்ம நேதி நேதின்னு கழிச்சுட்டே போனா மிச்சம் இருக்கிறதா நம்மன்னு சொல்லுவாங்க. நீ அறிவில்லை, நீ உடல் இல்லை, நீ மனம் இல்லை, அப்ப நான் யார் அப்படின்னு அறியறதுக்கான வழிமுறைகள் தான் தவமும் ஜபமும் நம்ம சொல்றோம். அது எதுவா இருந்தாலும் தன்னை அறியறது தான். இப்ப இந்த அறியறதுக்கு நமக்குள்ள உள்ள தடுமாற்றத்தை இந்த பாடல் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க.
இந்த பாடலை முதல்ல கேட்போம். இத்தவம் அத்தவம் என்று இரு பேரிடும் பித்தரை காணின் நகும் எங்கள் பேர் நந்தி. எத்தவம் ஆகில் என்னெங்கு பிறக்கில் என் ஒத்து உணர்வார்க்கு ஒல்லை ஊர் புகலாமே அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த தவம் அந்த தவம் என்று இரு பேரிடும். நமக்கு எதுலையுமே ஒன்றுன்னா புரிஞ்சு கொள்ளவே முடியாது. இதுவா இருக்கலாம் இல்ல அதுவா இருக்கலாம், நல்லது கெட்டது எப்பவுமே அந்த பிரிவினை முதல்ல இருந்து அந்த பிரிவினை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். செய்யலாமா வேண்டாமா. அந்த மாதிரி இந்த தவம் கூட, ஒரு தியானம் கூட, இந்த தியானத்துக்கு போறதா இல்ல அந்த தியானத்துக்கு போறதா அப்படின்ட்டு தவமா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம கோயில்ல போய் வழிபடுறதா இல்ல தியானத்துக்கு போறதா, இல்ல வேற யாராவது சொல்றத வேற ஒருத்தரோட பின்பற்றதா, இல்ல இது வந்து சுவாசமே குருன்னு சொல்றாங்களா அதை பின்பற்றுறதா, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு பேர் கொடுத்துக்கிட்டே இருப்போமா. அப்படிப்பட்டவங்க யாரு அப்படின்னு சொல்றாரு பாருங்க. பித்தரை காணின் அப்படின்னா என்ன அர்த்தம்? பித்தர்னா பைத்தியக்காரன். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பார்க்கக்கூடிய ஒரு பித்தரை காணின் யார் நகும்? நகும்னா என்ன? சிரிக்குது. யார் சிரிக்கிறதா? எங்கள் பேர் நந்தி அப்படிங்கிறார். நந்தினா யாரு? நம்ம சிவனுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான வருஷமா, நமக்கு தெரிஞ்சு இன்னும் எத்தனை ஆயிரம் வருஷம் நமக்கு தெரியாது, ஏன்னா சிவனே இன்னும் தவத்துல இருக்காருன்னுவாங்க. அந்த சிவனோட நிலையை அடையறதுக்கு நந்திகேஸ்வரரும் தவத்துலதான் இருக்காரு. ஆனா இப்ப நந்திகேஸ்வரர்னு பேர் அவருக்கு ஈஸ்வரனோட சேர்ந்து போச்சு, இருந்தாலும் அவர் தவத்துலதான் இருக்காரு. ஆனா எந்த விதமான பதட்டமும் இல்லாம, நான் செல்றது நல்ல வழியா, 1000 வருஷமா இருக்கிறனே, நான் போய் இன்னும் சேரலையே அப்படிங்கிற எண்ணம் கூட இல்லாத அந்த எண்ணமற்ற நிலைக்கு போயிட்ட அந்த நந்திகேஸ்வரர் இந்த மாதிரி பித்தர்களை பத்தி சிரிப்பாராம். ஏன்னா எத்தவம் ஆகில் என்னெங்கு பிறக்கில், அது எந்த மாதிரி தவமா இருந்தாலும் சரி, அது எங்க உருவாகி வந்தாலும் சரி, என் ஒத்து உணர்வார்க்கு ஒல்லை ஊர் புகழாமேன்னு என்ன அர்த்தம்? நம்மளோட உணர்வுகளோட ஃப்ரீக்குவன்சியோட அலைன்மெண்ட் உள்ள எல்லா விஷயமும் கரெக்டு தான். அது நம்ம செய்யறது உண்மையிலே பூமியில செய்யறது எதுவுமே தவறு இல்லைன்னுவாங்க. தவறு எங்க பிறக்குதுன்னா மனசுக்குள்ளதான் பிறக்குமா. அதாவது அந்தந்த நிலைக்கு எல்லாமே அதை கடந்து போற அனுபவங்களாதான் அது பார்க்குமா பிரபஞ்சம். சரி தவறுன்னு அது ஒரு நாளும் நம்மள ஜட்ஜ்மெண்டே பண்றது இல்ல. அந்த ஒத்த உணர்வு நமக்கு அந்த ஃப்ரீக்குவன்சியோட அலைன்மெண்ட் இருந்துச்சுன்னா ஒல்லை ஊர் புகழாமே, எல்லாருமே அந்த ஊருக்கு போய் தான் சேருவாங்க. எங்கெங்கயோ வழி இருந்தாலும் ஆறு போனாலும் கடலுன்றோம். ஒரு ஊருக்கு ஆயிரத்து வகையில வழி இருக்கலாம், ஆனா போய் சேரும்போது அந்த ஊரை போய் சேர்ந்துடுவோம். ஏன்னா ஒத்த உணர்வுல இருக்காங்க. என்ன உணர்வு? அந்த ஊரை போய் அடையணும்ன்ற ஒரே உணர்வுல இருக்காங்க. அந்த உணர்வு இருந்தா அந்த ஊரை போய் கண்டிப்பா அடைஞ்சிருவாங்க. அது எந்த வழியா இருந்தாலும் ஒண்ணுதான் அப்படின்னு நந்தி நம்மளை பார்த்து சிரிக்குதுன்றாரு. நமக்குள்ள ஏன் அந்த தடுமாற்றம்? நமக்கு எப்பவுமே வந்து ஒரு விஷயத்த வந்து சீக்கிரமா முடிச்சிடணும், முதல்ல நான் பண்ணிடணும், கரெக்டா பண்ணிடணும், அத மாதிரி எல்லாத்துலயும் நமக்கு வந்து நம்மளே ஒரு இலக்குகளை நிர்ணயிச்சுக்கிட்டு அதை அடைஞ்சே ஆகணும்ன்ற ஒரு பதட்டம் நமக்குள்ள உருவாயிடுது. அப்படி தேவையில்லைங்கிறதுனாலதான் நந்தின்ற பேர் நமக்கு சொல்லியிருக்காங்க. நந்தி இன்னுமே சிவனுக்கும் நந்திக்குள்ள இடைவெளி குறையவே குறையாது, அதே இடைவெளியில இருக்கு. ஆனா அதை பத்தி நந்தி கவலையே படல. ஏன்னா அந்த பேரானந்த நிலையில அது இப்பயே இருந்துட்டுதான் இருக்கு. அப்ப நம்ம செய்யற செயல்லே நம்ம ஆனந்தமா இருந்துட்டோம்னா போய் அடைஞ்சாதான் ஆனந்தம்ன்ற எண்ணம் இருக்காது போல. இந்த பாடலை மீண்டும் ஒரு தடவை பாருங்க. இத்தவம் அத்தவம் என்று இரு பேரிடும், அது இதுன்னு இங்கேயே பிரிக்காத, எல்லாம் சரியான பாதையில தான் போகுதுன்ற உண்மையை உணர்ந்துக்கோ. அப்படி இருந்தா நீ இவ பிரிச்சுக்கிட்டே இருந்தா நீ ஒரு பித்தராதான் இருப்ப. அப்படி இருந்தினா உன்னைய பார்த்து சிரிக்கும் நந்தி கூட சிரிக்கும். எத்தவம் ஆகில் என் எங்கு பிறக்கில், என்ன தவத்தை நீ செஞ்சாலும் சரி, அந்த தவம் எங்கிருந்து உருவானாலும் சரி, யார் ஒரு வழிமுறை சொன்னாலும் சரி. ஏன்னா நம்ம தியானம்னு சொல்றோம், ஆனா நிறைய பேரு பாடல் மூலமா, நடனம் மூலமா, வெறும் வழிபடுதல் மூலமா கூட அந்த இறைநிலையை அடைய முடியும். ஆனா என்ன நடக்கணும்னா எல்லா நிலைகளையும் தன்னை அவங்க மறந்துருவாங்க. நான் அப்படிங்கிற உணர்வே அவங்களுக்குள்ள மறக்கும் போதுதான் உண்மையான நானா அவங்க புரிஞ்சுப்பாங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்க நான் நம்ம இல்ல, ஆனா நமக்குள்ள இன்னொரு நான் இருக்கு, ஆத்மா நானுன்னு சொல்லிக்கலாம். அந்த நானை அவன் உணர்ந்துரும் போது அது எந்த வழிமுறையா இருந்தாலும் என் ஒத்து உணர்வா இருக்கு. அந்த ஒரே உணர்வுல போறவங்களுக்கு ஒல்லை ஊர் புகழாமி, எல்லாரும் அந்த ஊருக்கு போய் சேர்ந்துடுவோம், பயப்படவே வேண்டியதில்லை, அதே இடத்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோன்ற பதட்டம் இல்லாம இருந்தா மட்டும் போதும். அந்த அனுபவங்களை அதை அனுபவமா நினைச்சு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டா போதும். அந்த நிலையில நமக்கு எந்த தவம் இந்த தவம்ன்ற வேறுபாடே இருக்காது, எல்லாமே ஒரே பாதைன்ற உணர்வு வந்துடும். அதுதான் சத்தியமும் கூட இல்லையா? இந்த அருமையான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி மாஸ்டர்ஸ்.
பிந்து மேம், ஷேரிங் முடிஞ்சிருச்சுல? லைவ் கட் பண்ணிக்கலாமா?
Okay ma'am.